ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபயஸ்தாங்கித கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. மாதா நரசிம்ம, பிதா நரசிம்ம, பிராதா நரசிம்ம, சகா நரசிம்ம, வித்யா நரசிம்ம, திரவிணம் நரசிம்ம, சுவாமி நரசிம்ம, சகலம் நரசிம்ம, இதோ நரசிம்ம, பிரதோ நரசிம்ம, யதோ யதோ யாயி ததோ நரசிம்ம நரசிம்ம தேவாத் பரோ நகசி தஸ்மா நரசிம்ம சரணம் பிரத்யேக. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் 29/7/2024 முதல் 4/8/2024 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். 4/8/2024 அமாவாசை திதி வருகிறது. மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி மிருகசீரிஷம் 3 4 பாதங்கள், அதாவது திருவாதிரை புனர்பூசம் 1 2 3 பாதங்கள் உள்ளடக்கியது. புத பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது புத பகவான் கடகத்தில் அமர்ந்திருக்கிறார். இந்த குரு பகவான் பொறுத்தவரையிலையும் 12இல் குரு, அதாவது 7 குடையவன் 12இல் இருக்கிறார். இருந்தாலும் குரு பார்வை கோடி நன்மை. 4ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடத்தை பதிய போகுது. சனி 9இல் இருந்தாலும் வக்ரகதியில் இருக்கிறார். அப்போ வக்ரகதியில் இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் அர்த்தாஷ்டம சனி நடக்கிறதாக ஒரு ஐதீகம். அப்போ என்னதான் அர்த்தாஷ்டம சனி நடந்து இருந்தாலும், அதாவது அர்த்தாஷ்டம சனியினுடைய வேலையை அவர் செய்வார். சனி மற்ற கிரகங்கள் மற்ற பாசிட்டிவாக இருக்கும். சனி பகவான் உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய சனி பகவான் மாறாக கெடு பலன்களை தருவார் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு உத்தியோகஸ்தர்கள் இந்த நேரம் வீடு வாங்கும் மனை வாங்கும் நேரமாக ஒரு முன்னேற்றகரமான ஒரு வாரமாக இது அமைகிறது. ரசாயனத்துறையில் உள்ளவர்களுக்கு செழிப்பான ஒரு வாரம். பயணங்களால் ஏற்படும் தொல்லைகள் விலகி நல்வழி அமையக்கூடிய காலகட்டம்.
குழந்தைகளால் பெருமைப்படுவீர்கள் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி மூணாம் இடம் முயற்சி ஸ்தானத்தை சனி பார்க்கறது. எடுக்கின்ற முயற்சிகள் காலதாமதம் ஆனாலும் அது இறுதியில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குங்க. எடுக்கின்ற காரியங்களில் தடைகளும் அலைச்சல்களும் இருந்தாலும் புதியவர்களின் ஆதரவால் சில நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. குடும்பத்தில் ஒற்றுமையுடன் இருக்க ஒரு வாய்ப்புகளும் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். சுபகாரியம் பொருட்டு ஒரு பிரயாணத்தை மேற்கொள்வீர்கள், அது உங்களுக்கு சக்ஸஸாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி இளைய சகோதர சகோதரிகளுக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடும். நாலாம் வீட்டை குரு பார்க்கறது ரொம்ப சிறப்புங்க. அதாவது சொத்து பத்துக்களில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய காலம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த உத்தியோகஸ்தர்கள் மாத்திரம் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டம் ரொம்ப பிரமாதமாக அவங்க ஏதாவது ஒரு இடம் வாங்க, பூமி வாங்க, தோட்டத்துறவு வாங்க இருக்கும் நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகம் பார்க்குறவங்க ஒரு சிலர் வெளிநாட்டுக்கு கூட போவீங்க, டிரான்ஸ்ஃபருக்காக வெளிநாடு போய் வேலை பார்ப்பீங்க. மற்றபடி வேற்றுமொழி பேசும் அன்பர்கள் பரிச்சயம் இல்லாத நபர்களால் கூட அந்நிய தேசம் அந்நிய இடத்தில் உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. 12இல் குரு பக்தி மார்க்கத்தில் அதிகமாக இருப்பீங்க. ஆன்மீகத்தில் உங்களுக்கு தெளிவு பிறக்கக்கூடிய நிலை. அதே நேரத்தில் அரசு விவகாரங்களில் சில சிக்கல்கள் இருக்கலாம். ஏன்னா சூரியன் தன்னுடைய வீட்டுக்கு 12ல் இருக்கிறதால அப்புறம் அதுக்கு தெளிவான ஒரு சிந்தனை இப்போ ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. அதாவது அரசு விவகாரங்களில் சிக்கல் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, அந்த சிக்கல்கள் விலகி ஒரு தெளிவான ஒரு சந்தோஷமான நிலை ஏற்படும். கலைத்துறையினர்களுக்கு முன்னேற்றகரமான ஒரு வாரம். அதில் குறிப்பாக எழுத்துத்துறையில் இருக்கிறவங்களுக்கு யோகமான ஒரு வாரம். பெண்களால் முன்னேற்றங்கள் ஏற்படுமா? அதாவது வேலைக்கு போகிற பெண்களாக இருக்கட்டும், ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கட்டும், கண்டிப்பாக பெண்களால் முன்னேற்றங்கள் நிச்சயமாக இருக்கும். 2ஆம் இடம் 3ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதால லட்சுமி கடாட்சம் நிறைந்த காலகட்டம். வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கலைத்துறையில் இருப்பவர்கள் முன்னேற்றம் காண்பார்கள். கதை கவிதை எழுதுபவர்களுக்கு சிறப்பான வாரம். வெளிநாட்டில் பணிபுரிபவர்களுக்கு பெருமைகள் சேரக்கூடிய ஒரு வாரமாக இது அமைகிறது. மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் 2ல் சூரியன் இருக்கிறதாக அனாவசியமாக பேசி வீண் விவாதங்கள் வீண் வம்பில் மாட்டிக்கொள்ள வேண்டாம்.
அரசு இயந்திரங்களில் பணியாற்றுபவர்களும் இந்த பத்திரிகை துறை, மீடியா துறையில் பணியாற்றுபவர் அன்பர்கள் தங்களுடைய திறமையை வெளிக்கொணரக்கூடிய ஒரு வாரமாக இது விளங்கப் போகிறது. தன லாபங்களும் உண்டு, அதற்கேற்ப செலவினங்களும் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது. உடல்நிலை சீராக இருக்கும். தெய்வீக காரியங்களில் மனது ஈடுபாடு உண்டாகும். எப்படி இருந்தாலும் சுப விரயமாக தான் இந்த வாரம் அமையப் போகிறது. சந்தோஷமான ஒரு வாரம் என்றே சொல்லலாம். அதாவது நாலாம் வீட்டை குரு பார்ப்பது பிள்ளைகளுடைய கல்வி சிறப்பாக அமையும். நான் ரொம்ப இன்ஸ்டியூஷன்லேருந்து நல்லா படிக்கிறாங்க. அது உயர்கல்வியாக இருக்கலாம், இல்லை அயல்நாட்டு கல்வியாக இருக்கலாம். அங்கேருந்து நல்ல தகவல் வரும். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலங்கள் உண்டாகும். சொத்து பத்துகளை கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய காலகட்டம். வீடு வாங்க, மனை வாங்க ஏதாவது ஒரு நிலை இருக்கும். ஆறாம் இடம் எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். மற்றபடி வெளிநாட்டு சமாச்சாரங்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தருமா? 100% இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்கள் வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவங்க தாராளமாக போங்க. நல்லதே நடக்கக்கூடிய, அதாவது பயணம் கொள்வதன் மூலம் நன்மைகள் அதிகமாக நடைபெறக்கூடிய ஒரு வாரம் இந்த மிதுன ராசிக்கு தான், இந்த வாரத்துக்கு தான். மற்றபடி உங்களுக்கு மன மகிழ்ச்சி என்பது கண்டிப்பாக கிடைக்கும். 10ஆம் இடத்துல ராகு இருக்கிறார். தொழிலில் ஒரு பிரம்மாண்டம் ஏற்படும், நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம், அற்புதமாக இருக்கும். சனி வக்ரமாக இருக்க சில பிரச்சனைகள் வரும், நடக்கிற மாதிரி தோணும், கொஞ்சம் மாயை தோற்றம் இருக்கும், நடக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் நடக்காது, அவ்வளோதான். மற்றபடி பயப்படாதீங்க. 10ல் ராகு இருக்கிறது. தொழில் ரீதியாக நீங்கள் நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடலாம். தொழில் சிறப்பாக நல்ல ஒரு சம்பாத்தியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரம். மற்றபடி உங்களுக்கு அதாவது நல்ல நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. அவங்களால் அனுகூலங்கள் கண்டிப்பாக உண்டு. கலைத்துறையில் இருப்பவர்கள் கண்டிப்பாக முன்னேற்றம் காண்பார்கள். பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, மீடியா துறை, வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், இவங்க எல்லாருக்கும் சிறப்பான காலம். நிதித்துறை, நீதித்துறையில் பணியாற்றுபவர்களுக்கு கூட அற்புதமான ஒரு வாரம்.
12இல் குரு, ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகம் இருக்கும். குரு மங்கள யோகம் இருப்பதால் செவ்வாய் அசையா சொத்துக்கள் மூலம் செலவினங்கள் ஏற்படும். மற்றபடி இந்த வாரம் உங்களுக்கு பல அற்புதங்களை தரப்போகிறது. ஆனால் சனி பகவான் கொஞ்சம் தர்ம சங்கடத்தை தரப்போகிறார். சனி பகவானை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.